வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் நடிகர்கள் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர், சரத்குமார், குஷ்பு உள்ளிட்ட பலர் நடிப்பில் ஜனவரி 14 அன்று வெளியாக இருக்கும் திரைப்படம் நேசிப்பாயா. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா ஜனவரி 3ஆம் தேதி நடைபெற்றது. அதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க. இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் நடிகர் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர், சரத்குமார், குஷ்பு உள்ளிட்ட பலர் நடிப்பில் ஜனவரி 14 அன்று வெளியாக இருக்கும் திரைப்படம் நேசிப்பாயா. இதன் இசை வெளியீட்டு விழா ஜனவரி 3ஆம் தேதி நடைபெற்றது. XP film creator Xavier Britto தயாரிச்சிருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் இணை தயாரிப்பாளர் ஸ்னேகா பிரிட்டோ என்ன பேசினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கள் படம் நேசிப்பாயா வருகிற 14ஆம் தேதி வெளியாகுது. இந்த படம் நன்றாக உருவாக முக்கிய காரணம் சேவியர் பிரிட்டோ சார். அடுத்தது படத்தின் இயக்குனர் விஷ்ணுவர்தன். அவருடைய கனவு தான் இந்த படம். நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்க்க நான் ஆவலுடன் காத்திருக்கேன். விஷ்ணுவர்தன் ஸ்டைலிஷான இயக்குனர். இந்த படமும் அப்படியே வந்திருக்கு. கேமரூன் அழகாக ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. கலை இயக்குனர் சரவணன் வசந்தும் சிறப்பாக செஞ்சிருக்காரு. சரத்குமார் சார், குஷ்பு மேம், அதிதி என படத்தில் பணிபுரிந்த அனைவருக்கும் வாழ்த்துகள். ஆகாஷின் அறிமுக படம் இது. நிச்சயம் அனைவரும் வாழ்த்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். படத்தில் யுவனின் இசை இன்னொரு ஹீரோ. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சிவகார்த்திகேயன் சாருக்கு நன்றி அப்படின்னாரு ஸ்னேகா பிரிட்டோ. இவரை தொடர்ந்து தயாரிப்பாளர் கலைப்புலி தானு பேசினாரு. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, மாஸ்டர் தந்து மாஸ்டராக விளங்கி வருபவர் சேவியர் பிரிட்டோ. அவரின் மகள் ஸ்னேகா இந்த தொழிலில் அத்தனை நுணுக்கங்களையும் கற்று நேசிப்பாய படத்தை கொடுத்திருக்காரு. இந்த படம் மூலம் நல்ல கதாநாயகனாக ஆகாஷ் முரளி அறிமுகமாகிறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள். யுவனின் இசை நிச்சயம் இளைஞர்களை கவரும். வட இந்தியாவிலும் வெற்றி கொடி நாட்டிவிட்டு மீண்டும் தென்னிந்திய சினிமாவுக்கு வந்திருக்கார் விஷ்ணுவர்தன். நிச்சயம் படம் வெற்றியடையும் அப்படின்னாரு தானு. இவரை தொடர்ந்து நடிகர் சரத்குமார் பேசினாரு. முரளி எனக்கு நல்ல நண்பர். அவரின் மகன் படத்தின் விழாவிற்கு வந்திருக்கிறேன். படத்திலும் முக்கியமான வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன். யுவன் இசையில் முதல் முறையாக நடிச்சிருக்கேன். ஆகாஷுக்கு நிச்சயம் நல்ல எதிர்காலம் இருக்கு. நேசிப்பாய படத்தை நிச்சயம் நீங்களும் நேசிப்பீர்கள் அப்படின்னாரு சரத்குமார். இவரை தொடர்ந்து இயக்குனர் இளன் பேசினாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நேசிப்பாய படத்தை நான் பார்த்துட்டேன், அருமையாக வந்திருக்கு. ஆகாஷிடம் இயல்பாகவே ஒரு இன்னசென்ட் இருக்கு. அது இந்த கதாபாத்திரத்துக்கு சிறப்பாக பொருந்தி வந்திருக்கு. அதிதியும் நன்றாக நடிச்சிருக்காரு. பல லொக்கேஷனில் ஸ்டைலிஷாக விஷ்ணு சார் இயக்கியிருக்காரு. விஷ்ணு யுவன் காம்போ மீண்டும் வந்திருப்பது மகிழ்ச்சி. தயாரிப்பாளர்கள் ஸ்னேகா மற்றும் பிரிட்டோ சாரும் கடுமையான உழைப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னாரு இயக்குனர் இளன். இவரை தொடர்ந்து கலை இயக்குனர் சரவண வசந்த் பேசினாரு. விஷ்ணு சாருடன் பணிபுரிந்தது நல்ல கற்றல் அனுபவம். படம் எப்படி வர வேண்டும் என்பதை அவர் தெளிவாக திட்டமிட்டிருந்தார். ஆகாஷ், அதிதி சிறப்பாக நடிச்சிருக்காங்க அப்படின்னாரு கலை இயக்குனர். இவரை தொடர்ந்து காஸ்டியூம் டிசைனர் அனுவர்தன் பேசினாங்க. இந்த படத்தில் பணிபுரிந்தது மகிழ்ச்சி, நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னாரு காஸ்டியூம் டிசைனர் அனுவர்தன். இவரை தொடர்ந்து நடிகர் அதர்வா முரளி பேசினாங்க.
அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நேசிப்பாயா படம் எங்களுக்கு நெருக்கமான படம், ஆகாஷின் அறிமுக படம். இதற்காக பிரிட்டோ சார் மற்றும் ஸ்னேகாவுக்கு நன்றி. கதைக்கு மகிழ்ச்சியுடன் செலவு செய்வார் பிரிட்டோ சார். விஷ்ணுவர்தனின் ஹீரோ ஆகாஷ் என்பது எங்களுக்கு பெருமையான விஷயம். அதிதி சிறப்பாக நடிச்சிருக்காரு. என் முதல் படத்தில் நடந்த லக் என் தம்பிக்கும் அவரின் முதல் படத்தில் நடந்திருக்கு. ஆமாங்க, ஆகாஷின் முதல் படத்திற்கு யுவன் தான் இசை. நிச்சயம் படம் வெற்றி பெறும். விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிவகார்த்திகேயன் பிரதருக்கு, சரத் சாருக்கும் நன்றி. ஜனவரி 14 அன்னைக்கு படம் வெளியாவது மகிழ்ச்சி. மகன்களின் கனவை தன் கனவாக நினைக்கும் அம்மாக்களில் எங்கள் அம்மாவும் ஒருவர். அவரது வாழ்த்து நிச்சயம் ஆகாஷுக்கு உண்டு. படக்குழுவுக்கு வாழ்த்துகள் அப்படின்னாரு அதர்வா. இவரை தொடர்ந்து நடிகை அதிதி சங்கர் பேசினாங்க. இந்த படம் எப்போது வெளியாகும் என எதிர்பார்த்திருந்தேன். இன்னும் 10 நாட்களில் வெளியாக இருப்பது மகிழ்ச்சி. இயக்குனர் விஷ்ணுவர்தன் சாருக்காக தான் கதை கூட கேட்காம இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டேன். விஷ்ணு சாரும் என் மேல் முழு நம்பிக்கை வைத்தார். விருமன் படத்தின் போது முழு கதையும் எனக்கு கொடுத்தாங்க. மாவீரன் படத்தில் நடிக்கும்போது ஒரு நாளுக்கு முன்பாக எனது காட்சிகளை பிடிஎஃப்ல அனுப்புவாங்க. விஷ்ணு சார் எனக்கு 2 முறை கதை சொன்னார். பின்பு ஷூட் சென்றுட்டோம். ஆன் the ஸ்பாட்டில் தான் எனக்கு வசனம் காட்சி சொல்வார். நிறைய கற்றுக்கிட்டேன். ஆகாஷின் அறிமுகத்திற்கு வாழ்த்துகள். என் முதல் விருது சிவகார்த்திகேயன் சார் கையால் தான் வாங்கினேன். இரண்டாவது படத்தில் அவருடன் இணைந்து நடித்தேன். இந்த விழாவிற்கு அவர் வந்திருப்பது மகிழ்ச்சி. இந்த படம் உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன் அப்படின்னாரு அதிதி. இவரை தொடர்ந்து நடிகர் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி பேசினார். ஸ்னேகாவுக்கு அவரது கணவரை ஹீரோவாக்கி பார்க்கணும் அப்படிங்கிறது கனவு. அவரது கனவு நேசிப்பாயா படம் மூலம் நிறைவேறியிருக்கு. என் நண்பர்கள் தான் விஷ்ணுவும் அணுவும். விஷ்ணுவின் ஸ்டைலிஷான இயக்கத்தில் ஆகாஷ் அறிமுகமாகிறாரு. அதிதியும் சிறப்பாக நடிச்சிருக்காரு. பொங்கல்ல வெளியாகும் இந்த படத்திற்கு வாழ்த்துகள் அப்படின்னாரு விஜய் ஆண்டனி. இவரை தொடர்ந்து இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா பேசினாரு. நாங்கள் எல்லாரும் இந்த படத்துக்காக சிறப்பாக உழைச்சிருக்கோம். இந்த படத்தின் கதை கேட்டதிலிருந்து நிச்சயம் ரசிகர்களுக்கு பிடிக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆகாஷ் அதிதி அழகாக நடிச்சிருக்காங்க. நானும் விஷ்ணுவும் பள்ளி காலத்திலிருந்தே ஒன்றாக பணிபுரிகிறோம். இந்த படத்தில் பணிபுரிந்தது மகிழ்ச்சி அப்படின்னாரு யுவன் சங்கர் ராஜா. இவரை தொடர்ந்து இயக்குனர் விஷ்ணுவர்தன் பேசினார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தா, சரத்குமார் சார் அழைத்ததும் வருவதற்கு உடனே ஒப்புக்கொண்ட சிவகார்த்திகேயன் சார் இருவருக்கும் நன்றி. இந்த படம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா இந்த படத்தின் ஜானர் இதற்கு முன்பு நான் முயற்சி செய்யாதது. அதனால் நீங்கள் எப்படி வரவேற்பு கொடுக்குறீங்க என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த பிரிட்டோ சார் மற்றும் ஸ்னேகா பிரிட்டோவுக்கு நன்றி. ஆகாஷ் முதல் நாளிலிருந்து ஒரு நடிகராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்காரு. சரத் சார், குஷ்பு மேம், கல்கி, ஸ்ரீகர் சார் என இந்த படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி. அழைப்பை ஏற்று வந்த விஜய் ஆண்டனி சாருக்கும் நன்றி. அதிதியின் நடிப்பு என் இதயத்தை தொட்டுவிட்டது. யுவனின் இசை என் படத்திற்கு பெரும் பலம். படக்குழுவினர் அனைவருக்கும் நன்றி அப்படின்னாரு படத்தின் இயக்குனர் விஷ்ணுவர்தன். இவரை தொடர்ந்து நடிகர் ஆகாஷ் முரளி பேசினார். நிகழ்வு முழுவதும் இருந்து எங்கள் படத்திற்கு ஆதரவு கொடுத்திருக்கும் சிவகார்த்திகேயன் சாருக்கு நன்றி.
படத்தின் தயாரிப்பாளர் பிரிட்டோ அங்கிள் மற்றும் ஸ்னேகா பிரிட்டோவுக்கு நன்றி. என் மேலே நம்பிக்கை வைத்த என் குரு விஷ்ணுவர்தன் சாருக்கு நன்றி. அற்புதமான அனுபவமாக இந்த படம் இருந்தது. நிறைய கற்றுக்கிட்டேன். அற்புதமான பாடல்கள் கொடுத்த யுவன் சாருக்கு நன்றி. அதிதி, சரத் சார், கல்கி எல்லோருக்கும் நன்றி. அண்ணா, அம்மா, அக்கா எல்லோருக்கும் நன்றி. என் தாத்தாவும் அப்பாவும் என்னையும் என் அண்ணனையும் சினிமாவில் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அவர்கள் இப்போது இல்லை அப்படின்னாலும் நிச்சயம் மகிழ்ச்சி அடைந்திருப்பாங்க. படம் ஜனவரி 14 அன்று வெளியாகுது, பார்த்து விட்டு சொல்லுங்க அப்படின்னாரு ஆகாஷ் முரளி. இவரை தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன் பேசினார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துகள். இந்த வருடம் நான் கலந்து கொள்கிற முதல் நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்வுக்கு நான் வர முக்கிய காரணம் ஸ்னேகா பிரிட்டோ மற்றும் விஷ்ணுவர்தன் சார் தான். பிரிட்டோ சார் மிக நல்ல மனிதர். நம் எல்லோர் வாழ்விலும் மாமனார் மிகவும் ஸ்பெஷலான ஒரு உறவு. அது ஆகாஷுக்கு ரொம்ப ஸ்பெஷலாகவே அமைஞ்சிருக்கு. ஆகாஷுக்கு நல்ல படங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அதற்கு சப்போர்ட் செய்யும் மாமனார் கிடைச்சிருக்காரு. ஆகாஷ், நீங்கள் அத்தனை உழைப்பையும் கொடுத்துருங்க. தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் உங்கள் அப்பாவுக்கு கொடுத்த இடத்த உங்களுக்கு தருவாங்க. என்னுடைய மாமனார் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். தொலைக்காட்சியில் ஆங்கரிங் பண்ணி கொண்டிருந்த சமயத்தில் என்னை நம்பி அவரது பெண்ணை கல்யாணம் செஞ்சு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கனவை அடையவும் மனோகர் மாமா ஆதரவு கொடுத்தாரு. அப்படியான ஒரு மாமனார் ஆகாஷுக்கும் கிடைச்சிருக்காரு. யுவன் சார் இசையில் பாடல்கள் அருமையாக வந்திருக்கு. விஷ்ணு சார் இயக்கியிருக்காரு என்பதற்காகவே அவருடைய படங்களை தியேட்டரில் பார்த்துருக்கேன். ஆகாஷுக்கு முதல் படமே பொங்கல் ரிலீஸாக அமைஞ்சிருக்கு. அதிதி, நீங்கள் இது போன்ற நல்ல கதாபாத்திரம் இருக்கும் கதைகளில் நடிக்கணும். சரத் சாரிடம் சூப்பரான ஒரு எனர்ஜி இருக்குது. அவருடன் சேர்ந்து சீக்கிரம் ஒரு படம் நடிக்கணும். யுவன் சார் ஒரு கோட். சின்ன படம், புது ஹீரோ, இயக்குனர் என்று எதுவும் பார்க்காம அவருடைய கரியர் முழுவதுமே நல்ல இசையை கொடுத்துருக்காரு. யுவன் முத்துக்குமார் காம்பினேஷனை நான் இப்போதும் மிஸ் செய்கிறேன். இன்னும் நிறைய நல்ல பாடல்கள் நீங்கள் கொடுக்கணும் சார். ஜனவரி 14 அன்று தியேட்டரில் இந்த படம் பாருங்கள். எல்லா படங்களும் வெற்றி பெற எனது வாழ்த்துகள் அப்படின்னாரு சிவகார்த்திகேயன். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.